கருணைமிகு இயேசுவே, எங்கள் மீட்பரே, உமக்கு முன்பாக நான் பணிந்து என் உள்ளத்தையும் உடலையும் ஆவியையும் உமது அன்பில் ஒப்படைக்கிறேன். என் உடலில் இருக்கும் நோய்கள், வலிகள், என் மனதில் இருக்கும் கவலை, பயம், கலக்கம் ஆகிய அனைத்தையும் நீக்குமாறு உம்மை தாழ்மையுடன் வேண்டுகிறேன். உமது பரிசுத்த இரத்தத்தால் என்னை துடைத்து சீரையும் சுகத்தையும் அமைதியையும் அருள்வீராக. என் உடல் உறுப்புகளில் ஒவ்வொன்றிலும் உமது ஆற்றலும் வாழ்வும் ஊற்றெடுக்க நான் மன்றாடுகிறேன். இயேசுவே, உமது கிருபை கண்ணை என்மேல் வைத்திருக்க வேண்டுகிறேன். எனது மனதுக்கு உற்சாகத்தையும் ஆவிக்கு புதுமையையும் தந்தருளும். நான் சோர்வடைந்த நேரங்களில் உமது கிருபை என்னை தூக்கிக் கொண்டு செல்லட்டும். என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உமது ஆசீர்வாதங்களை அனுபவிக்கும்படி என் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் ஆனந்தத்தையும் வழங்கியருளும். உம்முடைய பரிசுத்த ஆவியினால் என்னை வழிநடத்தி என் மனதில் எப்போதும் நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் நிரம்பச் செய்யும். உமது கரங்களில் என் வாழ்க்கையை ஒப்படைக்கிறேன். எப்போதும் உம்முடைய இரட்சிப்பை அனுபவிக்கச் செய்தருளும். உம் பெயரால் நான் மன்றாடுகிறேன். ஆமேன்.